السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وتبعه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் வழங்கிய சதகாக்களையும் எல்லா தான தர்மங்களையும் கபூல் செய்து ஈருலகிலும் அவைகளின் கூலிகளை அல்லாஹ் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, நேற்றைய தினம் சையதுனா லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை குறித்த செய்திகளை நம் சிந்தனைக்கு விருந்தாக்கி சென்றோம். லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் ஓரினை சேர்க்கையில் மூழ்கி கடந்த அந்த மக்கள் லூத் நபியினுடைய வீட்டிற்கு வந்த மலக்குமார்கள் மனித தோற்றத்தில் வந்தவர்களோடு அவர்கள் தவறு செய்வதற்காக நெருங்கிய போது என்னவெல்லாம் நடந்தது என்பதை பற்றி பார்த்த நாம், லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தவர்கள் மலக்குகள் என்று புரிந்தவுடன், நாங்கள் மலக்குகள் வந்திருக்கிறோம், அதனால நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை, அவர்களை நாங்கள் பார்த்து கொள்றோம் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால தான் லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொஞ்சம் சமாதானம் வந்தது. அதுக்கு பின்னால என்ன நடந்தது? மலக்குமார்கள் வந்தவர்கள் சொன்னாங்க, நபியே, இன்று இரவினுடைய பிற்பகுதியில் அதிகாலையை ஒட்டிய நேரத்தில் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களோடு ஈமான் கொண்டவர்கள் யாரெல்லாம் உண்டோ அவங்கெல்லாம் இந்த ஊரை விட்டு போயிடணும், யாருமே இங்கே இருக்கக்கூடாது. அப்படி போகும்போது அல்லாஹ்வுடைய அதாப் இந்த ஊர்ல இறங்கும், நீங்க யாரும் திரும்பி பார்க்கக்கூடாது. ரெண்டு கண்டிஷன், இரவுலே நீங்க போயிடணும், போகும்போது திரும்ப யாரும் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. நடுங்க வைக்கிற ரப்பினுடைய அதாபினுடைய கடுமையான சத்தம் உங்களுடைய காதுகளை இடித்து முழங்கலாம். அப்படி முழங்கினாலும் கூட நீங்கள் நடுங்கி பயந்து போய் திரும்ப பார்க்க வேண்டிய தேவையும் இல்லை. நீங்கள் நடக்கிற பாதையை நோக்கி தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று லூத் நபியிட்ட அந்த மலக்குமார்கள் சொல்றாங்க. சொல்லிவிட்டு ஒரு செய்தியை சொல்லுவாங்க, உங்களுடைய மனைவியை நீங்கள் அழைச்சிட்டு போக வேண்டாம், மனைவிட்ட நாங்கள் போகிறோம் நீங்கள் கூட வான்னு சொல்லி நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லுவாங்க. லூத் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கிளம்பி போகிறாங்க. இரவுனுடைய பிற்பகுதியில் போகும்போது மனைவிக்கு தகவல் கிடைச்சிச்சு. கிடைச்ச உடனே அந்த அம்மா என்ன செஞ்சது, லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க போகும்போது பின்னாலே போகும். அப்போ அல்லாஹ் அதாப் இறக்கிட்டு இருக்கிறான். நினச்சி பாருங்கோ, லூத் நபியும் அவங்களுடைய சமுதாயம் போகுது, பின்னால் ரப்புனுடைய அதாப் இறங்கும். நம்மெல்லாம் குர்ஆன்ல கேள்விப்படுறோம், இன்ன பத்துஷ ரப்பிகல ஷதீது, ரப்புனுடைய அதாப் ரொம்ப கடுமையானது, அவன் பிடிச்சா பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்ன வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா விஷயத்தின் மீது ஆற்றல் உள்ளவன்னா நம்ம வெறுமனே கண்ணால பார்த்து குர்ஆன் ஆயத்தை கேள்விப்பட தான் செய்யறோம். அவங்க நேச்சுரலாக அந்த அதாபை சந்திக்கிறாங்க, எப்படி இருந்திருக்கும். அப்போ லூத்து நபிகிட்ட மலக்குமார்கள் சொல்லுவாங்க, போகும்போது நீங்கள் ஃப்ரெண்ட்லையும் உங்களுடைய ஈமான் பண்ண மக்களும் பின்னால் வரக்கூடாது, அவங்கள ஃப்ரெண்டில் விட்டுட்டு நீங்கள் பேக்கில் ஆட்டு மந்தையை ஓட்டிட்டு போகிற மாதிரி போகணும். எல்லா நபிமார்களும் அந்தந்த சமுதாயத்தினுடைய காவலர்கள், பின்னால நீங்க தள்ளிக்கிட்டே போகணும். அப்ப இந்த அம்மா என்ன செஞ்சிச்சு, பின்னாலே வந்ததா இல்லையா? லூத் நபி அழைக்கல, பின்னாலே போனப்போ இந்த அதாபனுடைய சத்தத்தை கேட்டு அந்த இடி முழக்கத்துல அந்த அம்மா திரும்பி பார்த்து என்னுடைய சமுதாயமே அப்படின்னு சொல்லி கத்துன உடனே அல்லாஹு தஆலா ஒரு சுடுக்கல்ல வானத்திலிருந்து எரிய வைத்து அந்த அம்மா அங்கேயே மௌத்தா போச்சு. இப்போ லூத் நபியினுடைய மனைவி மௌத்தா போனார்கள். அதுக்கு பின்னால விடியல் காலம் நெருக்கம் நேரத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஊரை அழிக்கிறான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இந்த சமுதாயத்தை அழிக்க போறோம்னு சொன்னப்போ லூத் நபி சொன்னாங்களா, உடனே அழிச்சிருங்க, உடனே அழிச்சிருவோன்னா. அப்ப அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள்னா, அப்படி உடனே எல்லாம் ஸ்பாட்ல எல்லாம் ஒன்றும் நடக்காது, ரப்பு எப்போ அழிக்கணும்னு சொன்னான்னு அப்பதான். தஹீரும் கிடையாது, தக்தீமும் கிடையாது. அல்லாஹ் விதித்த நேரத்துல மரணம் வரும், அல்லாஹ் விதித்த நேரத்துல ரூஹ் எடுக்கப்படும். எதையுமே அல்லாஹு தாலா முற்படுத்தவும் மாட்டான், பிற்படுத்தவும் மாட்டான் என்று மலக்குமார்கள் சொல்லிட்டான். அப்ப அதாபு இறங்குற நேரத்துல இறங்கும், அது அதிகாலை நேரத்துல இறங்கும், அந்த நேரத்துல நீங்க இந்த ஊரை விட்டு என்ன செய்யணும், கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பின்னால அவங்கெல்லாம் கிளம்பி போயாச்சு. தஃசீர்களில் எழுதுறாங்க, பலம்மா ஜாஅ அம்ருனா ஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா வ அம்தர்னா அலைஹா ஹிஜாரத்தன் மின் சிஜ்ஜீலின் மந்தூதின். சுடுகல்லை கொண்டு அல்லாஹ் அந்த பூமியில மழையை பெய்ய வைத்தான். அதுக்கு முன்னால பூமி அல்லாஹ் பொருத்தினான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய இறக்கையினால அப்படியே அந்த பூமியை அள்ளுறாங்க. அள்ளும்போது 7 பூமியோடு வேரோடு புடுங்குறாங்க. அந்த ஊரை வேரோடு புடுங்கி சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊர் அப்படி ஒட்டு மொத்தமா கால்நடைகளும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் மனிதர்களோடு ஹைட்ல தூக்கும் போது வானுலகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நாயினுடைய மூல சத்தங்களை கேட்டார்கள். நாய் வந்து ஓலையிடுமே, அந்த ஓலமிடக்கூடிய அந்த சத்தத்தை மலக்குமார்கள் கேட்டாங்களாம். இன்னொரு அறிவிப்புல வருது, சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுருட்டி எடுத்து அவங்களுடைய வலது சரகுக்குள்ளார அந்த ஊரை வச்சுட்டாங்க. அப்படியும் வருது. அப்படி சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே சுருட்டி அள்ளி 7 பூமியோட வேரோட மரத்தை பொண்ணு அப்படின்னு இருக்கும். புல்டோசர் வந்து புடுங்கிட்டு போகுது எல்லாத்தையும். ஒரு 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 புல்டோசரை பார்க்குறோம், இடிக்கிறான், மொத்தமாக சரியுது. இந்த வேரோட புடுங்கி எடுத்து மேலே கொண்டு போய் கமத்தி ஒத்த அடி.
ஒருத்தன் கூட மிஞ்சலை. அதில் உள்ள 1-2 பேர் உயிரோடு இருந்தானா. அவன் மண்டையில அல்லாஹ் தஆலா திரும்ப கல்லை தூக்கி போட்டு அங்கேயே மூத்தாக்கிட்டான். 1-2 பேர் சத்தம் கேட்டப்போ அல்லாஹ் என்ன செய்தான், கல்லை தூக்கி போட்டு அந்த கல் மிச்சம் இருந்தது என்னமோ தெரில, இங்கேருந்து யாரும் அனுப்பி விட்டாங்களான்னு தெரில, கல் மேலே சுடுக்கல், திருநெல்வேலி பக்கத்தில் தானே பார்க்கணும் செங்கல், அந்த செங்கல் மாதிரியான கல் அல்லாஹ் எரிஞ்சு கொண்டான். தஃசீர்கள் எழுதுவாங்க, அதில் எவன்னா எந்தெந்த ஊர்ல எல்லாம் இருந்தானோ அந்த ஊரில் இருந்தவன் மேலெல்லாம் இந்த ஊரை சார்ந்தவன் அவன் கல் அவன் மேலே விழுந்து. ஒவ்வொரு கல்களிலையும் அந்த ஊர் மக்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தது. எவன் எவன் இந்த ஊர் சார்ந்தவனோ, எவன் எவன் லூத் நபியை எதிர்த்தானோ அவருடைய பெயர்கள் எல்லாம் அந்த கல்லில் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த கல் பர்டிகுலராக அவன் மேலே விழுந்து அவன் மூத்தாப்பான். எழுதுவார்கள் தஃசீர்களில், வெளியூர்ல இந்த ஊர்வாசி இருந்தப்போ வேற ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தப்போ அவன் பேசிட்டு இருக்கும்போதே அல்லாஹு தஆலா அவனுடைய தலையில இந்த கல்லை எறிஞ்சான். அந்த இடத்துல அவன் மட்டும் மௌத்தா போறான். பேசிட்டு இருந்த இன்னொரு ஊர்க்காரன் அப்படியே நடந்து போயிடுவான். இப்படி அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்தில் லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்த அல்லாஹுடைய கட்டளைக்கு மீறி செயல்பட்ட அந்த மக்களை அழித்ததாக இந்த லூத் நபியினுடைய வரலாறுகளில் பார்க்க முடிகிறது. இந்த தகவல் சொல்லுகிற செய்தி என்ன? அல்லாஹு தஆலா அழிக்க நினைத்தால் ஒருபோதும் பிற்படுத்தவும் மாட்டான். அல்லாஹுடைய கட்டளைக்கு மீறி செயல்பட்டால் அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் இரக்கம் என்பதே கிடையாது. ரப்பு 70 தாயை விடவும் இரக்கமுள்ளவன் சொல்றோம், உண்மைதான். ஆனா அந்த இரக்கமுள்ளவன்ட்ட நாம கொஞ்சம் அடிபணிந்து நடக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவன் இரக்கத்தை க்ளோஸ் பண்ணிட்டு அல்லாஹ் அவனுடைய கோபத்தை காட்டுவான் என்பதைத்தான் இது போன்ற வரலாற்று செய்திகள் நமக்கு சொல்லித் தருகிறது. இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற அதாபுகள் என்று அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அழிக்கப்பட்ட அந்த சமுதாயத்தை 40 லட்சம் மக்கள் இருந்தார். எத்தனை மக்கள்? 40 லட்சம் மக்கள். இன்னைக்கு சிரியால அழிக்கப்படுது. நமக்கே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, போர் நடந்துக்கிட்டே இருக்கு, எத்தனை வருஷமாவோ நடக்குது. ஆனால் இன்னும் அந்த மக்கள் அங்கே இருந்துக்கிட்டே தானே இருக்கிறாங்க. அல்லாஹுக்காக வேண்டி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? இது ரப்பனுடைய வல்லமை. உதாரணத்துக்கு ஒரு ஏரியா இந்தியா, இந்த இந்தியாவில் ஒரு எத்தனை வருஷம் யுத்தம் நடந்தால் அந்த மக்கள் எல்லாம் காலியாக போகணும், எவ்வளோ வருஷம் தேவைப்படும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனால் எத்தனையோ ஆண்டுகளாக சிரியாவில் வந்துட்டு யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த மக்கள் எங்கிருந்து வாராங்க, எங்கிருந்து உருவாகிறார்கள்? இன்னும் ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயத்தை அழித்து முடிக்க முடியல. நாம டிவிலையும் வாட்ஸ்அப்லையும் போட்டோக்கள்லையும் பார்க்கும் ஒரு பெரிய நகரமே அழிஞ்சு கிடக்கு. ஆனால் மக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது ரப்பனுடைய குதிரத். அல்லாஹ் 40 லட்சம் பேரை அல்லாஹ் அந்த சமுதாயத்தில் துடைத்தி இருந்தான் என்று இந்த குர்ஆனுடைய விளக்க உரையை பார்க்க முடிகிறது. இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திய நல்ல அமல்களை செய்து அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெறக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் சேர்ப்பானாக. வ ஆகிரு தஅவானா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.